பாலஸ்தீனத்தின் காசா மீதான போர் மற்றும் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிரான தாக்குதல், ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் தலைவரை கொலை செய்தது, லெபனானில் வைத்து ஹிஸ்புல்லா தலைவரை வீழ்த்தியமை உள்ளிட்டவற்றால் ஈரான் கடும் சினம் கொண்டுள்ளது. இதனால் அண்மையில் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் விமானப்படையினர் ஈரானுக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதலை நடத்தினர். இதனால் தற்போது இஸ்ரேல் ஈரான் இடையே பெரும் பதற்றம் நீடித்து வருகின்றது. இஸ்ரேல் ஈரான் மோதலை பொறுத்தவரை சீனா ஈரான் பக்கமும் அமெரிக்கா இஸ்ரேல் பக்கமும் உள்ளது. இதற்கிடையே சீனாவால் இஸ்ரேலுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. அதாவது சீனாவும் பாதுகாப்பு துறையில் அதிக சக்தி வாய்ந்த நாடாக காணப்படுகின்றது. கடற்படை, விமானப்படையில் நவீன தொழில்நுட்பங்களை சீனா பயன்படுத்தி வருகின்றது. இதன் அடிப்படையில் சீனாவில் ஹுவாய் நகரில் விமான கண்காட்சி ஒன்று நடைபெற்றது. இந்த விமான கண்காட்சியில் ஈரான் விமானப்படை கமாண்டர் பிரிகேடியர் ஜெனரல் ஹமீத் வாடி பங்கேற்று பார்வையிட்டுள்ளார். இந்நிலையில் ஈரான் விரைவில் சீனாவிடமிருந்து 100 JC-10C ரக போர் விமானங்களை வாங்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டுமென்றால் ஈரான் விமானப்படையில் அதிநவீன விமானங்களை சேர்ப்பது முக்கியம் என கூறப்படுகின்றது. அந்த வகையில் சீனாவின் JC-10C ரக விமானங்களை இணைத்தால் ஓரளவு இஸ்ரேலுக்கு நெருக்கடி கொடுக்க முடியும் என்று ஈரான் நினைக்கின்றது. இதனால் ஈரானுக்கு உதவி செய்வதன் மூலம் சீனாவால் இஸ்ரேலுக்கு சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.